Hi students, welcome to Muppadai Defence Academy. ஃபைனலா ஆர்ஆர்பி குரூப் டிக்கான லெவல் ஒன்னுக்கான டேட் வந்துருச்சு. இப்போ ஆல்ரெடி ஒரு டேட் சொன்னாங்க, இந்த கேஸ் ஆயிரத்தி எட்டு கேஸ் நடந்து பிரச்சனையாகி இப்போ திருப்பியும் ஒரு டேட் சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஏழு பதினொன்னுல இருந்து பதினாறு ஒன்னு, ஓகேங்களா, அடுத்த வருஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆவரேஜா ஒரு ரெண்டரை மா ஒன்றரை மாசம் வரைக்கும் இந்த எக்ஸாம் வந்து நீடிக்குது. ஓகேங்களா, இதான் எக்ஸாம் டேட்டு. உங்களுக்கு சிட்டி இன்டிமேஷன் இது வந்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தொன்பது பதினொன்னு ஒரு ரெண்டு மூணு நாட்கள்ல சிட்டி இன்டிமேஷன் லிங்க் வந்து ஓப்பன் ஆயிரும். ஓகேங்களா, யாருக்கு எந்த டேட்ல எந்த சிட்டில எக்ஸாம்ங்கிறத ஓப்பன் ஆயிரும், செக் பண்ணிக்கோங்க. நம்ம யூடியூப் சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணி நம்ம யூடியூப் சேனல்ல இந்த டேட்டை முன்னாடி வச்சு ஃபுல் டெஸ்ட் லான்ச் பண்ண போறோம் ஆர்ஆர்பி குரூப் டிக்காக. ஓகேங்களா, ஃபுல் டெஸ்ட் இருக்கும் போது ஒரு மூணுல இருந்து அஞ்சு ஃபுல் டெஸ்ட் பிளான் பண்ணிருக்கோம். தயவு செஞ்சு அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க, தொடர்ந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி சார்பா ரிவிஷன் மெட்டீரியலும் இருக்குது. ஓகேங்களா, ஜிகேவும் ஜி ஜென்ரல் அவேர்னஸ் ஃபுல்லா சேர்த்து செவன்டி ஃபைவ் ருபீஸ்ல ஒரு ரிவிஷன் மெட்டீரியல் இருக்குது. கீழே அதோடைய பர்ச்சேஸ் லிங்க்கும் கீழே லிங்க்கும் கொடுக்குறேன். Thank you.